அண்ணனுக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த 4.75 வருஷத்துல திராவிட மாடல் நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம், நிறைய பிரச்சனைகள் குற்றங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் என்ன விதமான தீர்வுகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், அந்த பிரச்சனையெல்லாம் எப்படிலாம் தீர்த்திருக்கோம்னு ஒரு சுருக்கமாக ஒரு 5 நிமிஷத்துல நான் சொல்லிடுறேன். துப்புரவு பணியாளர்கள் அவங்க வந்துட்டு போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக? எங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடையாது, ஓய்வூதியம் இல்லை, சம்பள உயர்வு இல்லை அப்படின்லாம் சொல்லி நிறைய அவங்க கோரிக்கையை முன் வச்சு நிறைய போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் எடுத்த ஒரே தீர்வு, இன்று முதல் நீ வந்துட்டு துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு அழைக்கப்பட மாட்டீங்க, நாளையிலிருந்து நீங்க தூய்மை பணியாளர்கள் என்று அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு நாங்கள் உடனே பேரை மாற்றி வச்சிட்டோம். சரி, அரசு மருத்துவமனையில் வந்துட்டு இதை மாதிரி எங்களுக்கு படுக்கை வசதி இல்லை, மருந்து மாத்திரைகள் வந்துட்டு ஊழல் நடக்குது, எங்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்க மாட்டேங்கிறாங்க, சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கள் போதுமான மருத்துவர்கள் அங்கே இருக்கிறதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு நோயாளிகள் எல்லாரும் எங்களுக்கு அது சம்பந்தமா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கை வச்சாங்க. நாங்க உடனே இன்று முதல் நீங்க நோயாளி கிடையாது, மருத்துவமனையில் பயனாளி, மருத்துவமனை பயனாளி என்று அழைச்சோடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நின்றுக்கிட்டே ட்ரிப் ஏற்றிட்டு எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சந்தோஷமா ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த பயனாளின்ற ஒரு வார்த்தையே அவ்வளோ ஊக்கத்தை கொடுத்துருச்சு. சரி, இதை மாதிரி கிட்னி திருட்டு இதை மாதிரிலாம் நடக்குதுங்க ஐயா, அதனால வந்துட்டு எங்களால் அரசு மருத்துவமனையில போயிட்டு சிகிச்சை பெறவே எங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டப்போ அவர் உடனே ஐயோ வாயில் அடிங்க வாயில் அடிங்க, தப்பு, அது கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடு, அதை கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் வச்சிட்டு இருக்கிறதுனால நம்ம சாட்டை வலையொலியில வந்துட்டு எல்லாருக்கும் பேர் வைக்கிறீங்களே ஐயா, சோறு போட்டீங்களான்னு நாங்க அதை தவறாம கடைபிடிக்கிறோம், சாட்டையோடதுன்னு எல்லாருக்கும் சோறு போடுறோம் அப்படின்னு காலை உணவு திட்டம்லாம் அறிவிச்சிட்டாரு. பயிரெல்லாம் நாசமா போயிடுச்சு. இதை மாதிரி வைக்கிறதுக்கு மழை பெஞ்சதுனால குடோன்லாம் இல்லை, பயிர் மழையில வந்துட்டு அழுகி போயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு அந்த ஏரியாவுக்கு போனா அந்த மீடியாவில் உள்ளவங்க பேட்டி எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு அம்மா அங்கே போயிட்டு இருந்த அம்மாவை கூப்பிட்டு பேட்டி எடுத்தாங்க. இந்த மாதிரி பயிரெல்லாம் அழிவிடுச்சு, என்ன பண்றதுனே தெரியல, அதை வைக்கிறதுக்கான ஒரு குடோன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஜப்பான்காரன் எதை எதையோ கண்டுபிடிச்சிருக்கான், நாய் எதை கண்டுபிடிச்சிருக்கு தெரியுமா? அந்த அம்மாவுக்கு நிலமே கிடையாதாமா. அங்க என்ன பிரச்சனைங்கிறத வந்துட்டு நம்ம அப்பாவோட மகன் வந்துட்டு கண்டுபிடிக்கல. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இதே நிலைமே கிடையாது. சப்போஸ் நிலம் இருந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு வந்துட்டு நிலம்லாம் இருக்கு, உதவித்தொகையை உடனே நிறுத்து 1000 ரூபாய அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதாவது பரவாயில்ல, அப்பா அதுக்கு மேல ஒரு படி மேல அந்த அலுவல பயிரெல்லாம் இங்க எடுத்துருவா, ஆமா பயிர்லாம் அழிவிதான் இருக்கு, ஒருத்தன் என்னடானா இறந்தவங்களுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு நேரா இங்க வா அப்படின்னு நான் பனையூருக்கு வா நான் ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொருத்தன் என்னன்னா அலுவல பயிரெல்லாம் இங்க எடுத்துட்டு வா, இவங்க ஆச்செல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ரொம்ப கேடுகட்ட ஆட்சா நடந்துகிட்டு இருக்கு. ஊனமுற்றோர், சரி அவங்கெல்லாம் வந்துட்டு ஊனமுற்றோரா இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை ஏதாவது கொடுத்து அவங்களையும் வாழ்க்கையில வந்துட்டு அவங்க தனியா ஏதாவது பிஸ்னஸ் பண்றதுக்கோ எதுக்காவது நீங்க ஊக்கத்தொகை அளிக்கணும். அவங்க ஏதாவது போராட்டம் பண்ணி அவங்க கருத்தை முன் வச்சாங்கன்னா இன்று முதல் நீங்க மாற்றுத்திறனாளி என்று அழைக்கப்படுவீர்கள். எல்லாத்துக்கும் பேரை மாத்திடுவோம். அரவாணிங்க வந்துட்டு அவங்க ஒரு போராட்டம் முன் வச்சாங்க. இதை மாதிரி எனக்கு வந்துட்டு சக மனிதர்கள் மாதிரி என்னையும் ஒரு மனிதரா நீங்க வந்துட்டு நினைக்கணும், எங்களுக்கும் வந்துட்டு அரசு வேலை வாய்ப்பு, சரியான கல்வி எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு அரவாணிகள் வந்துட்டு அவங்க முழக்கமிட்டாங்கன்னா இன்று முதல் நீங்கள் அரவாணிகள் கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கப்படுவீர்கள். இவங்களோட தீர்வு எல்லாத்துக்கும் பேரை மாத்தி வைக்கிறது தான். இந்த 4.75 வருஷமா கலர் கலரா நாங்க ரீல் விட்டு எல்லாமே பண்ணி தோத்துக்கிட்டே போறோம். ஆனா லஞ்சமோ, இது ஓட்டுக்கு பணம், சாராயம், பிரியாணி இதெல்லாம் வாங்கி கொடுக்காம வெறும் பேச்சு திறமையினால 8.2 விழுக்காடு வாங்கி இன்னைக்கு 3வது இடத்தை பிடிச்சிருக்க என்னோட செந்தமிழன் அண்ணன் சீமான் வந்துட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும்னு விவசாய சின்னத்துல எல்லாரும் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நாம் தமிழர்.